சாரோன் முதியோர் இல்லத்தின் அன்பு மக்களே, இன்று 15/6/2025 இன்று ஞாயிற்றுக்கிழமை கோயம்புத்தூரில் வசிக்கும் மதிப்பிற்குரிய சங்கீதா கார்த்திகேயன் அவர்களுக்கு 33வது பிறந்த நாள். அவரது தவ புதல்வன் குழந்தை அபிநந்தன் அவர்களையும் ஆசீர்வதிக்கிறோம். பெரும் மதிப்பிற்குரிய சங்கீதா கார்த்திகேயன் அவர்கள் சாரோன் முதியோர் உள்ளத்தில் இருக்கும் நமக்கு சிறப்பான அன்னதானம் வழங்கியுள்ளார்கள். அவர்களுக்காக நம்ம ஒரு பிரார்த்தனை பண்ணுவோம். அன்பு மிக்க சர்வ வல்லமையுள்ள அன்பின் ஆண்டவரே, அருமையான குடும்பத்தாரை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். அவர்களுக்கு நல்ல தீர்க்க ஆயுசை கொடுத்து நோய் நொடி இல்லாமல் எல்லா ஆபத்து விபத்து நாச மோசங்களுக்கெல்லாம் தப்புவித்து அவங்களை வருமானத்தை வாய்க்க செய்து ஆசீர்வாதத்துடன் வாழ நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். அவர்கள் இந்த சாரோன் முதியோர் இல்லத்திற்கு முகமலர்ந்து கொடுக்கும் அவர்களிடம் கடவுள் பிரியமாய் இருப்பார் என்று நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். தாராளமாய் விதைக்கிறபடியால் ஏராளமாய் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள் என்று சாரோன் முதியோர் இல்லத்தின் சார்பாக அந்த குடும்பத்தாரை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். நோய் நொடி இல்லாமல் மை மாந்திரிகம் எல்லாவற்றுக்கும் தப்புவித்து இந்த குழந்தையும் குடும்பத்தாரையும் அனைவரையும் ஆசீர்வதிக்கும்படியாக அவர்கள் மூலமாக இன்று எங்களுக்கு அன்னதானம், நல்ல சுவையான அன்னதானம் எங்களுக்கு வாத்தியார் ஐயா எங்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். அதன் மூலமாக நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். அவர்களும் ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாக வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி முதியோர்கள் அனைவரும் அவர்களை ஆசீர்வதிக்கிறோம். இந்த ஆசீர்வாதம் அந்த குடும்பத்தோடு இன்றும் என்றும் எப்பொழுதும் சிறப்பாக இருக்கும்படியாக இறைவனை பிரார்த்திக்கிறோம். ஆமென்.